சிங்கப்பூர்-மலேசியா டாக்ஸி எண்ணிக்கை இரண்டரை மடங்காக அதிகரிப்பு. சிங்கப்பூரும் மலேசியாவும் எல்லை தாண்டிய போக்குவரத்து சேவை வழங்க உரிமம் பெற்றுள்ள டாக்ஸிகளின் எண்ணிக்கையை 200இலிருந்து 500க்கு படிப்படியாக அதிகரிக்க உள்ளன. இது சிங்கப்பூர், மலேசியா இரு நாடுகளிலும் இயக்கப்படும் டாக்ஸி சேவைகளுக்கு பொருந்தும். முதற்கட்டமாக இரு நாடுகளும் கூடுதலாக 100 டாக்ஸிகளை சேவையில் ஈடுபடுத்த உள்ளன. இதன் கீழ் பெரிய குழுக்களாக பயணம் செய்வோர், தொழில் சார்ந்து பயணம் செய்வோர் ஆகியோரின் தேவைகளை நிறைவு செய்யக்கூடிய பெரிய கூடுதல் உயர்தர வாகனங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்று இரு நாட்டு போக்குவரத்து அமைச்சுகளும் ஒரு கூட்டறிக்கை மூலம் தெரிவித்துள்ளன. எல்லை தாண்டிய போக்குவரத்து சேவையை வழங்கும் டாக்ஸிகள் ஒரு நாட்டிலிருந்து அழைத்து வரும் பயணிகளை இன்னொரு நாட்டில் எங்கு வேண்டுமானாலும் இறக்கிவிட சிங்கப்பூரும் மலேசியாவும் அனுமதி வழங்கியுள்ளன. பயணிகளுக்கு கூடுதல் வசதியாக இருக்க இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆயினும் ஒரே இடத்திலிருந்து மட்டுமே டாக்ஸிகள் பயணிகளை ஏற்றிச் செல்ல முடியும்.